போன்ற பாலியல் சீண்டல் தொல்லைகள் ஏற்படாத வகையிலே முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை மேற்கொள்வதற்கு அரசு கூடுதல் கவனம் செலுத்த வேண்டும் என்று சார் இப்போ அமெரிக்க அதிபர் வந்து இந்திய படங்களுக்கு வந்து நூறு சதவீதம் வரி விதிச்சிருக்காரு இது நீங்க இந்திய நாடாளுமன்றத்தில் வந்து பேசுறதுக்கு ஏதாவது வாய்ப்புகள் ஏதாவது இருக்கா இல்லை அதுக்கு முன்கூட்டியே இதுக்கு உண்டான நடவடிக்கைகள் எடுக்கிறதுக்கு ஏதான வாய்ப்பு இருக்கா அரசு தான் இதில் வந்து பதிவு பண்ணணும் உரிய நடவடிக்கை இந்த நடவடிக்கைங்கிற வழிய பிரதமர் அவர்கள் அமெரிக்க அதிபரோடு நல்ல உறவை பேணி வருகிறார் ஆனால் இந்தியாவுக்கு எதிராக இந்திய மக்களுக்கு எதிராக அமெரிக்க அதிபர் ட்ரம்ப் பல்வேறு வகையில் தாக்குதல்களை நடத்துகிறார் வலிமுதல் தாக்குதல்களை அது குறித்து நம்முடைய அரசு அல்லது பிரதமர் மௌனம் சாதிக்கிறார்கள் என்பதை நான் அதிர்ச்சி இது குறித்து பேசுவதற்கு எதிர்கட்சிகள் முயன்றாலும் மக்களவையிலே அனுமதிக்கவில்லை வருகிற இது போன்ற அமெரிக்க நடவடிக்கை எழுவத்தி அதற்கான முயற்சி சார் என் ஊரில் வந்து ஒன்பது பேர் இந்த மின்சாரம் தாக்கி இறந்துருக்காங்க அதுவும் வடமாநிலத்தை சேர்ந்தவங்க நீங்க எப்படி பாக்குறீங்க எதோ பணி அஜாக்கிரதையாக அந்த மாதிரி எதனால் நடந்திருக்காங்க அது வந்து அரசாங்கம் ஆய்வு செய்ய ஆலயிடம் வேண்டும் முதல்வர் தகடியாக தலை நடவடிக்கை சார் உயிரிழந்த ஆழ்ந்த இடங்களை தமிழ்நாட்டை சார்ந்தவர்கள் வட மாநிலங்களைச் சார்ந்தவர்கள் என்று ஆறுபாடு பார்க்காம தொழிலாளர்கள் பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள் அவர்கள் விபத்துகளுக்கு உரிய இழப்பீடு வழங்கவும் இனிமேல் இதுபோன்ற போன்ற விபத்துகள் தடவாத வகையிலே உரிய பாதுகாப்பு நடவடிக்கைகளை மேற்கொள்ள வேண்டும் என்று கேட்கும் ஏற்க முக்கியமாக வந்து பார்த்தீங்கன்னா இத்தனை மாவட்டங்களில் ஒரு முக்கிய சார்பில் அதே போலாங்க மக்களின் ஒரு செய்தி காரணமாக கரண்ட் போய் அதுக்கப்புறம் தான் என்ன சொல்றவங்க வந்து அதிகமாக ஏற்படுத்தும் நடைபெறும் பாதுகாப்பு பணிவாகவும் இருக்காங்க மற்ற மாவட்டங்களில் நடக்கல அப்படின்னு சொன்னால் இந்த மாவட்டங்கள்லாம் என்ன ஆந்திராவில் இருக்கா கர்நாடகாவில் இந்த மாவட்டங்களில் இன்றைக்கு பேரணி ஒரு போது பரப்புரை அதிமுக ஆட்சியில் இருந்ததால் திமுக ஆட்சியில் இருந்ததால் இந்த ஒப்பீடே தவறானது மற்ற இடங்களில் பாதுகாப்பு தந்த அதே தமிழ்நாடு தான் கரூரிலும் இருக்கும் மற்ற மாவட்டங்களில் பரப்புரை செய்கிறது தமிழ்நாடு அரசு என்பது அவருக்கு ஒத்துழைத்திருக்கின்றார் ஒத்துழைத்து மறுப்படுகிறார் வெறும் செந்தில் பாலாஜி அவர்களை மட்டுமே குற்றவாளி என்று சொல்ல அப்படி என்றால் அவர் என்ன வகையான கூட்டத்தை செய்தார் ஆட்களை நிறுவினாரா கல் எழுந்தாரா வன்முறையை திரும்பினாரா அதனால் போலீஸ் அத்திச்சாரில் நடந்து துப்பாக்கி நடந்து உயிரிழப்பு ஏற்பட்டதா வந்து அரசியல் நேர்மையற்ற ஒரு கருத்து அது வந்து ஸ்டாம் அப்படின்னு ஆங்கிலத்தில் சொல்லக்கூடிய ஒரு நெரிசல் சாவுகள் கூட்ட நெரிசலில் திறந்திருக்கிறாங்க ஒரு ஸ்கொயர் மீட் அஞ்சு பேர் தான் நிற்க முடியும் ஆனால் பத்து பேர் பதினைஞ்சு பேர் இருக்கிற அளவுக்கு கூட்டத்தளத்தில் திரண்டிருக்கிறாங்க பத்து மணி நேரம் காத்திருக்கிறாங்க அதனால ஏற்பட்ட ஒரு தற்காப்பு முயற்சி நம்ம பிடிச்சா போதும் அனுபவப்படுறோம் அந்த தப்பிக்கிறாங்க மேற்கிறார்கள் அதில் கீழே பண்ண முடியாமல் இருந்தவர் மேலே அப்போல்லாம் ஏறி முடிச்சு ஓரளவு ஏற்பட்ட சாவு அப்படிங்கிறது நூறு விழுக்காடு கண்கண்ட உண்மை அதை போய் மறைச்சி அதில் வந்து ஒரு சதி இருக்கொள்வதும் உள்நோக்கம் கற்பிக்கணும் திமுக அரசு இதில் பழிகொள்வதும் இது இது வந்து மிக மிக ஆபத்தான ஒரு அரசியல் அவருக்கே இது நல்லதில்லை

ஸ்டார் ஃபீல்ங்கிறது ஒரு சினிமா தெரியாதா என்ன வயலென்ஸா யாராவது தூண்டி விட்டு நடந்ததா இது எதுக்காக உள்ள நுழையிறாங்க உடனடியாக அண்ணாமலை போய் பேசுறாரு விஜய் மேடம் தப்பு இருந்தால் அரசாங்கத்தார் தான் தப்பு இருக்கிறார் அது யாரு இப்போ வந்து அப்படி யாராவது பொதுமக்கள் சொன்னாங்கடா முதலாக அப்படி ஒரு ஒரு ஒப்பீனியன் கிரியேட் பண்ணுறாங்க கருத்து உருவாக்க அரசியல் இந்த அரசியல் அவருக்கு எதிராக போய் முடியும் என்ன மணியாட்சன

வராது ஆம்புலன்ஸ் கருது வரதான் செய்யும் ஆள் இல்லாம வருதுன்னா ஆள் இல்லாம தான் போவோம் ஒரு இடத்துல இருந்து ஆள் இல்லாம போவோம் பிக்கப் பண்ணாம தான் ஆளோட போவோம் ஹாஸ்பிட்டல் இருந்து பேஷண்ட் இருக்க இடத்துக்கு போகும்போது ஆள் இல்லாம தான் போவாங்க பேஷண்ட் பிக் பண்ண ஆளோட போவாங்க ஆள் இது இது என்ன இது இது வந்து இது ரொம்ப அரசியல் நாகரிகமான அரசியல் ஆம்புலன்ஸ் வரலன்னா ஆம்புலன்ஸ் வரல அப்படின்னு ஆனால் அவங்க பேசிட்டு போதே அவருடைய பேசுவாங்க இந்த மயக்கம் மூட்டு விடுறாங்க அவர் தயவு செய்து ஆம்புலன்ஸ் வழி வச்சிருக்கேன் தான் அவங்க வந்து அதுல வந்து ஆம்புலன்ஸ் எடுத்துகிட்டு வாழ்ந்தாரு இது விஜய் பேசிக்கிட்டு இருந்த போதே அவங்க பேசுகிற ஆடியோ வெளியே வரும் அது முன்னாடியே அங்கே ஆம்புலன்ஸ் இருந்ததுனாலதான் கொஞ்சம் மாதிரி காப்பாற்ற முடியும் ஓகே சார்